Hello friends, welcome to my channel Mr Mrs Katthukutty. இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா pollachi கந்தமஹாலில் நடைபெற்றிருக்க ஒரு கண்காட்சி தாங்க, shopping festival. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா dinosaur வேர்ல்டு அப்படின்னு வந்து ஒன்று க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி டைனோசர்ஸ் எல்லாம் பார்க்காதவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ 6-7 வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி மூவிங்ஸும் இருந்துச்சு, சவுண்ட் எல்லாமே கொஞ்சம் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நிறைய ஸ்டால்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபர்னிச்சர், அப்புறம் பார்த்திங்கன்னா வேர்த்துளி pollachi அவங்க வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா Supakshaya collections அவங்க வந்து ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள வந்து நீங்கள் டைரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நைட்டி, sarees, அப்புறம் kurtis இந்த மாதிரி எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். 1500க்கு வாங்கினா ஒரு ப்ளவுஸ், அப்புறம் 2500க்கு வாங்கினா ஒரு ஹேண்ட்பேக்கு, அப்புறம் 3500க்கு வாங்கினீங்கன்னா ஒரு சாரீ, இந்த மாதிரி எல்லாமே வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸு இந்த தீபாவளி ஆஃபருக்காக கொடுத்துட்ருக்காங்க. Tumble dry அவங்களோட இன்னொரு வெஞ்சர் பார்த்திங்கன்னா சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய ஸ்டால்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சுங்க. இந்த கண்காட்சி வந்து நாளைக்கோட முடிவடைய இருக்குது. ஸோ போகாதவங்கெல்லாம் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பிடிக்கும். நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயங்களெல்லாம் கூட நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரியான யூனிக்கான ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்கும். சின்ன சின்ன டூல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும். அப்புறம் SR purity foods வந்து ஹோம்மேடு Nuts and seeds பவுடருங்க. அவங்களோட டீட்டெயில்ஸும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி ஆக்சசரிஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் வந்து நிறையா இருந்துச்சுங்க. கிட்ஸை ரொம்பவே கவர்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பொம்மைகள் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ்ஷஸ், எக்ஸாட்டிக் பேர்ட்ஸு இந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கனாலும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
நிறைய பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்காக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. எக்ஸாட்டிக் பெட் வேர்ல்டு இது பார்த்திங்கன்னா மகாலிங்கபுரமில் லொக்கேட் ஆகிருக்கு. இதையும் செக் பண்ணி பாருங்கள். காக்டைலு, லவ் பேர்ட்ஸு, பிஞ்சஸ் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான அனிமலுங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பூனை. அடுத்ததும் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து லைனப்பாக இருந்ததுங்க. அப்புறம் ஒரு ஏரியா ஃபுல்லாக வந்து ஃபுட் கோர்ட்டு, ப்ளே ஏரியா இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அவுட்டர்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில கேம்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும். பெரியவங்களுமே நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த வெக்கேஷனை எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு தாங்க லாஸ்ட் டேட்டு, கண்டிப்பாக போய் பாருங்கள். பேக்ரவுண்டில் இந்த ட்ரீஸ் இருக்கிறது நேச்சுரலாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். pollachi பற்றின இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம Mr Mrs Katthukutty channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching. Bye.